தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும்
இயேசு ராஜாவுக்கு
வாழ்நாளெல்லாம்
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு
வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன்,
துனியாய் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன். ஆனந்த துனியாய் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கும்
தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
எல்லா கரங்களை தட்டி பாடுவோமா?
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
அற்புதம்
செய்பவர், அகிலம் படைத்தவர், அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்,
யுத்தத்தில்
வல்லவர்,
மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர்,
இயேசு ஜெயிக்கிறார்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும்
இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கும் இயேசுவே தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
கொடுக்கும்
வாழ்வளிக்கும்
இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
வாழ்நாளெல்லாம் ஜெயம்
கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி
ஒரு வசனம் கொடுத்து ஒரு வசனத்தை எடுத்து எடுத்து பேசி, செய்தி மாதிரி கொடுக்குறேன். எடுத்து வசனம் மட்டும் எடுத்து பேசி செய்தி மாதிரி கொடுத்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு கால் கழிச்சிடுவார். சரிங்களா?
ஐயா வாழ்க வாழ்க
ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளார.
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. சொல்லுவோம் ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
செவிகளை நீர் திறந்து வைத்தீர்.
செய்வோம் உம் சித்தம்.
உங்கள் செவிகளை
செவிகளை நீர் திறந்து விட்டீர். செய்வோம் உம் சித்தம்.
இந்த புவிதனிலே
இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
மாத்திரம் உயர்த்துகிறோம் சுவாமி.
ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
கர்த்தருடைய நாமம்
வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
ஆராதனை
உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
சொல்லுங்க. நல்லவர். அவருடைய நாமம் மாத்திரம்
ஆராதனை உமக்கே,
மனுஷனுக்காக அல்ல, எல்லாம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கென்று.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
உந்தன் சிறகுகளின்
நிழலில் என்றும் மகிழ செய்தீர். சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர்.
தூயவரின் துணையாளரே,
தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே,
அவரை மாத்திரம் உயர்த்துவோமா இந்த இடத்துல?
ஆராதனை உமக்கே,
இயேசுவே நல்லவர், நீ நல்லவராய் இருக்கிறீரப்பா.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
இயேசுவினுடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக.
உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
வல்லவர், மாட்சிமை நிறைந்தவரே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை
உமக்கே,
எல்லா கரங்களை உயர்த்தி
ஆராதனை உமக்கே.
ஆவியானவரை இந்த இடத்துல வரவேற்போமா? மனுஷனுக்காக அல்லங்க. ஆ பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல வரும் பொழுது பல தடைகள் இந்த இடத்துல உடைக்கப்படும், பல விதமான கட்டுகள் இந்த இடத்துல முறிக்கப்படும். ஏன்னா தேவன் யுத்தம் செய்ய வல்லவராய் இருக்கிறார், மனுஷன் அல்லங்க.
ஆமென். தடைகளை உடைக்கிறவர். ஆமென்.
மனுஷனுடைய காரியம் விருதாவாய் போகும்.
தடைகள் உடைக்கிறவர்.
தேவனுடைய காரியம் மாத்திரம்தான் இந்த இடத்துல என்ன பண்ணுகிறதா இருக்கிறது, நிலை நிற்கிறதா இருக்கிறது.
ஆமென். ஆளுகை செய்கிறதாய், வல்லமைகளோடு இருக்கிறதா, மகிமைகளோடு.
நல்லவரே,
ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்கிறவர். பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை, அவருடைய ஆளுகை எங்களோடு இருக்கிறது.
உயர்த்துவோமா? இயேசுவே, நீ சேனைகளின் கர்த்தர்.
ஹல்லேலூயா.
எல்லாரும் சேர்ந்து ஒரு மன ஆவியோடு கூட செய்வோமா?
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி சொல்லுவோமா?
நன்றி இயேசுவே, நன்றி
எல்லாரும் சேர்ந்து வாய்களை திறந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? ஏன்னா நிலை இல்லாத நாளில தேவன் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுக்க, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க, இந்த இடத்துல ஒரு சமாதானத்தை கொடுக்க தேவனே எழுந்தருளியாக. ஆண்டவரே அப்பா, இந்த இடத்துல நீர் கடந்து வந்திருக்கிறதுனால நாங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
நன்றி ராஜா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
Thank you Jesus.
Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus.
உதட்டளவு அல்லங்க, உள்ளத்திலிருந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி அப்பா.
Thank you Jesus.
Thank you Lord.
Thank you Jesus. Thank you Jesus.
இயேசுவே, thank you
Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus.
நன்றி அப்பா. நீர் கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காக கர்த்தருடைய நாமத்தை இந்த இடத்துல நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி இருக்கிறார்களோ அது மத்தியில நான் இருப்பேன் என்று சொல்லி தகப்பன் அப்பா, இந்த வேளையிலும் கூட அப்பா ஒருமன ஆவியோடு கூட நாங்களே எதிர்பார்க்கலப்பா. எதிர்பார்க்காத ஒரு நிலை இல்லாத நேரத்துல கர்த்தர் நீர் எங்களை துரிதப்படுத்தினீர். ஏன் துரிதப்படுத்தினீர், எதற்காக துரிதப்படுத்தினீர் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது சுவாமி. நாங்க வேற திசையாய் போக வேண்டிய காரியம், ஆனால் தேவன் எங்களை அந்த இடத்தை தடை பண்ணி இந்த இடத்துக்கு எங்களை கொண்டு வந்திருக்கிறீர் என்று சொன்னால் அது உங்க சித்தம் இல்லாம நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது ராஜா. தேவனுடைய தரிசனம், திட்டம், இந்த பிள்ளைகளுக்கு நீர் என்ன செய்ய நீர் ஆண்டவரே ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறீரோ அந்த காரியத்தை தேவ ஆவியானவர் இந்த கூடாரத்துல நீ நிறைவேற்ற போற கிருபைக்காக உங்களுக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். உனக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கலங்காதே மகளே, உனக்கு விரோதமாக அநேக விதமான காரியங்கள் இந்த இடத்துல எழுப்பி நின்றாலும் கூட நான் உனக்காக இந்த இடத்துல எழுந்தருளியாக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் வருகிறபடியினால ஆண்டவரே எழுந்தருளியாக, நீர் எழுந்தருளி, மனுஷன் இல்லப்பா, நீர் எழுந்தருளியாக யுத்தம் பண்ண நீர் ஆயத்தம் கொண்டிருக்கிறபடியினால பரிசுத்த ஆவியானவர் இதுதான் தொடக்கம்.
இதுதான் தொடக்கம். தேவன் முடிவை நீ சம்பூர்ணமாய் காண செய்கிற தகப்பன். தொடங்கினவர் நீர், முடிக்கிறவர் சம்பூரணமான ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தினால பிள்ளைகளை நீ நிரப்ப போற கிருபைக்காக கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா, மகிமைப்படுத்துவோமா, மகிமைப்படுத்துவோமா. தேவனே பெரிய காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த ஆவியானவர் எங்க மத்தியில எல்லாவற்றையும் உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய மாற்றத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் வருகை தந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் கரூர்லேருந்து வந்திருக்கிறாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, இன்னும் மற்ற ஊர்லேருந்து வந்திருக்காங்க இல்லையா, உள்ளூர்லேருந்து வந்திருக்காங்க, திருச்சபையிலேருந்து வந்திருக்காங்க. வந்திருக்கிற அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். வேத வசனம் சொல்லுது, அவர் வருகையை யாரும் அறியவில்லை, அவர் எப்பொழுது வருவாருங்கிறதும் தெரியாது, ஆனாலும் அவர் சீக்கிரமாய் வருவேன் அப்படின்னு தான் சொன்னார். அந்த சீக்கிரமாய் இங்கே சொல்லுகிற அந்த வார்த்தையில் எவ்வளவோ அர்த்தங்கள் அநேகம் அடங்கியிருக்கிறது போல. ஓ வந்தாங்க, வந்தவுடனே ஒன்று ஒன்று ஒவ்வொரு காரியங்களும் அப்படியே வந்து நம்ம பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னு தான் நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். ஆனால் திட்டத்தையே புரட்டிட்டார் அவர். வந்து நினையாத நேரத்தில் வருகிறவர் அவர். ஏன்னா அவர் வந்து அற்புதமும் அதிசயமும் செய்கிறவர். அதனால நினையாத நாம் நினையாத காரியங்களை அவர் திட்டம் போட்டு அவர் அவர் செய்கிறவராக இருக்கிறபடினால அவருக்கு நம்ம நன்றி சொல்ல எப்பொழுதுமே கடமைப்பட்டு வருகிறோம் இல்லையா? அதனால தேவனாகிய கர்த்தர் இடிந்து போன அந்த கூடாரத்தை அவர் அழகாய் நேர்த்தியாய் அநேகர் காணத்தக்க அளவுக்கு அற்புதமாய் எடுத்து நிறுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். ஓ அவருடைய கிருபை இல்லையா, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய அன்பு, அவருடைய காருண்யம், ஓ ஒவ்வொன்றிலும் கர்த்தர் அவர் கூடவே இருந்து இந்த காரியங்களை அவர் செய்திருக்கிறபடினால் அவருக்கு நன்றி சொல்லுகிறது தான் இந்த சிறிய கூட்டம் இல்லைங்களா? அதனால நாங்கள் வேற விதமாக வச்சோன்னு நினைச்சோம். ஆனால் ஓ அநேகர் வந்து வந்து கலந்து தேவனை மகிமைப்படுத்தி இந்த கூடாரத்தை ஆசீர்வதிக்கும்படியா தேவன் செய்த திட்டத்துக்காக நன்றி. அப்படியாகவே நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லு?
இப்பொழுதும் இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும்.
இப்போதும் வீடு இருக்கும்படி ஆசீர்வதித்தருளும்
கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர்.
சொன்னீர்
உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்.
என்றான். தாவீது ராஜா சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளுடைய கூடாரம் எப்போதுமே அது வந்து ஆசீர்வாதமா. அவருக்கு என்ன பிரியம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய பிள்ளைகள் வந்து ஆசீர்வாதமா இருக்கணும். அதுதான் தகப்பனுடைய நோக்கம். அதே போல எந்த ஒரு தகப்பனா இருந்தாலும் எந்த ஒரு தாயா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள் வந்து எப்படி இருக்கணும்? ஓ, மற்றவர்களை போல அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் நினைப்பாங்க மற்றவங்களை காட்டி நம்ம பிள்ளை உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் எல்லா தாய் தகப்பனுக்கும் உண்டு. ஆனால் அந்த மாம்சத்துக்குரிய தாய் தகப்பனுடைய எண்ணங்களும் நினைவுகளும் நிறைவேறுகிறது. ஓ, அந்த நிறைவேற்றுதலோடு தேவனாகிய கர்த்தரை சார்ந்து நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். அதனாலதான் அவர் சொல்றாரு, அடியானுடைய வீடு எப்போதும் உமக்கு முன்பதாக ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எப்போதும் உமக்கு முன்பதாக. தேவனுடைய பிள்ளைகளுடைய கூடாரம் அவருக்கு முன்பதாக, மற்றவர்களுக்கு முன்பதாக இரண்டாவது இடத்துக்கு வரணும். ஆனால் முதல் இடத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை, அவர் ஒரு குடும்பம் எப்படி இருக்கும்னா அவருக்கு முன்பதாக சாட்சி உள்ளதா. முன்பதாக எப்படி இருக்கணும்? ஒரு சாட்சி, ஒரு சாட்சியா இருக்கணும். அதை தான் உனக்கு முன்பதாகன்னு சொல்றோம். அப்போ வந்து நம்ம தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு நம்ம சாட்சியா இருப்போம் அப்படின்னு சொன்னா அப்பொழுதுதான் நம்ம பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நீங்க என்ன பண்ண முடியும், காண முடியும் அப்படிங்கிற காரியம். நம்ம சாட்சியா இருக்கணும். யாருக்கு? தேவனுக்கு. அடுத்ததுதான் சொல்றான், அப்ப அந்நியர்களுக்கு கண்களுக்கு, அந்நியர்களுடைய கண்கள் இல்லையா, அதை பார்த்து போனவங்க சில பேர் வந்து விசாரிக்கவே இல்லை, விழுந்துருச்சு வீடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தவங்க, ரோட்டில் போயிட்டே இருந்தவங்க நிறைய. ஆனால் அது கட்டி எழும்பின பிறகு இது எப்படி? ஏன்னா அவர் தான் ஆச்சரியமானவர். உங்க அதி உங்க நாமம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, அதிசயம். அவருடைய நாமம் அதிசயம். அவர் வந்து அவரை கண்ணை மூடி கண் திறக்கிறதுள்ள ஒவ்வொரு காரியங்களையும் திட்டங்களையும் ஆயத்தப்படுத்தி நிறைவேற்றுகிறவர். அதனால தேவனுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் அத்தனையும் அநேகர்கள் காணும் பொழுது ஆச்சரியமாய், ஓ, அவர் செய்ய வல்லவர், செய்து கொண்டு செய்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்வார்.
ஏன் அவர் வேத வசனம் சொல்லு, மரித்தேன் ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து தேவனாகிய கர்த்தர் உயிரோடு இருக்கிறவர் இன்னும் அப்படின்னு சொல்றார். இன்னும் அவர் சொல்றார், அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பதாக ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று அவன் சொல்றான். தேவரீர் அதை சொன்னீர், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஐயா, அடியானுடைய வீடு என்றென்றைக்கும். நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகள், தே தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய தேவன் இடத்திலே நம்ம வந்து கேட்கணும். அதை அவர் சொல்றாரு. நிறைய நம்ம யாரை கேட்கணும்? தேவனை. என் வீடு ஆசீர்வாதமா இருக்கும், என் வீடு கோணலும் மணலுமா வேண்டாம் ஆண்டவரே, கோணலும் மணலை நீங்கள் வந்து மாற்றி எங்கள் வீடு உமக்கு முன்பதாக சாட்சியாக இருக்கணும். அடுத்தது உலகத்தானுடைய பார்வைக்கு இது சாட்சியாக இருக்கும். அதுதான் நம்முடைய அவருடைய விருப்பமே. அந்த விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற நிறைவேற்றி இருக்கிறார், நிறைவேற்றி கொண்டும் இருக்கிறார்.
ஆமென்.
தேவ ஆவியானவர் இந்த காரியங்களை அவர் நிறைவேற்றி கொண்டு வருகிறபடியினாலே இந்த நாளில் வருகை தந்திருக்கிற இல்லையா அனைவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த கூடாரத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் கர்த்தரிடத்தில் நம்ம வேண்டிக் கொண்டு அவருடைய காரியங்களை நம்ம நிறைவேற்ற நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம்.
பையன் குளிச்சுட்டாங்க. குளிக்கலன்னா கூப்பிட்டாங்க, குளிச்சுட்டு வந்துடுவாங்க.
கொஞ்சம் பால் காய்ச்சணும், அதனால் பிள்ளைங்க வேலைக்கு போகணும், எல்லாம் ஒழுங்குபடுத்தி சொல்கிறான். அதில் மூணு யோவானில் ஒன்றாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம் வருது. மூணு யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். அது என்ன சொல்லுன்னு பாருங்க.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன்.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து. ஆமென். அவ்வளோதான். என் பிரியமானவனே அப்படின்னு சொல்றான். நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து பிரியமாய் இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். நம்ம தேவனாகிய கர்த்தர் இடத்திலே இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கணுமா? ஓ, சுகமாக இருக்கணும், நல்ல சுகமாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், தேவ பலனோடு இருக்கணும் இல்லையா? தேவ வல்லமை பெற்றவங்களை, தேவ மகிமையை பெற்றவர்களாய், தேவைய தேவனுடைய வரங்களை பெற்றவனா, அதுதான் சுகம். சுகம் இல்லையா? அவரோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, வல்லமை, அதிலே வந்து நம்ம வந்து அது நம்மோடு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாமே சுகம், நமக்கு ஆரோக்கியம், சகலமும் நமக்கு ஆசீர்வாதம். கர்த்தரை எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் நடத்துவார், நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்மை பெருக பண்ணுவார், கூடவே இருப்பார், சகல காரியங்கள் நன்மையாய் செய்து முடிப்பார். அப்படியாகவே அவர் சொன்ன, தாவீது சொன்னது போல, அடியானுடைய வீடு என்றென்றைக்கு உமக்கு முன்பதாக சாட்சியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். நம்ம வந்து எப்பொழுதுமே ஆண்டவருக்கு முன்பாக யாராக இருக்கணும்? சாட்சியாக இருக்கணும்.
ஆமென்.
அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வாதம் சாட்சி. சாட்சி சரியாக இருந்தால் ஆசீர்வாதம் நிலைக்கும்.
ஆமென்.
தேவன் கூடவே இருப்பார். சாட்சி இருந்தால் தேவன் கூடவே இருப்பார். சாட்சி இல்லை என்றால் தேவன் கூட இருக்க மாட்டார், விலகி. அதனால் தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்றாரு, நான் என்றென்றைக்கும் இந்த இல்லத்தில் நான் குடியிருக்கிறேன், இங்கே வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் இந்த காரியங்களை சகலத்தையும் மேற்கொண்டு கொண்டு ஜெயத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவாரா.
பால் காய்ச்சி.
தேவன் இந்த காரியங்களை வாய்க்க பண்ணதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம வந்து கண்களை மூடுவோம். ஆவியானவரே, உடைய அன்பு கரம் எங்களோடு இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி. நீங்கள் கொடுத்த செய்திக்காக நன்றி. ஆண்டவரே, வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. சர்வ வல்லவர் எங்களை ஜெயமாய் நடத்தி முடித்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த தீபத்தை.
ஹாய்ப்பா, பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் கூட பாருங்க, உங்களுக்காக நாங்கள் அபி அவங்க வீட்டில் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் தஞ்சாவூருக்கு வந்து இவங்களுடைய வீடை வந்து பிரதிஷ்டை செய்யறதுக்காக தேவன் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த பிரதிஷ்டையை தான் இப்போ பால் காய்ச்சுறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கோங்கம்மா.
தண்ணி இருக்கா?
ஆ, அதுக்கப்புறம் நீ நான் சொல்லிட்டேன்.
ஊத்தி விடுங்க.
இந்த ஃபேன் ஆஃப்.
ஃபேன் ஃபேன் ஆஃப் பண்ணு. எல்லா ஃபேனும் ஆஃப்.
கட் பண்ணி விட்டுருமா இதையும்?
ஐயோ, அடுப்பு எரியுது அக்கா.
விறகு விறகு வைங்க, விறகு. தள்ளுங்க தள்ளுங்க.
வாடா வாடா.
வாங்க.
போங்க போங்க.
ஜோம் ஜோம்.
பொங்குது, எங்கடா பொங்குது?
அக்கா வாங்க. அபி, ஆ, மாதவிக்கா.
ஆ, பொங்குது பொங்குது. நல்ல தீபத்தை ஏற்றி
அம்மா
வீடியோ பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க. சோத்திரம் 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 சோத்திரம். பொங்கு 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 பொங்கு
கை ஏழு.
பொங்கு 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 பொங்கு.
ஜோம் ஜோம் வச்சு.
மகா இரக்கமும் கிருபையும் கொண்ட நல்ல தெய்வமே, நம்ம நன்றி உள்ளத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உன்னுடைய அன்பான கரம் எங்களோடு இருந்து ஆண்டவரே இந்த வீட்டை ஆண்டவரே கட்டி பிரதிஷ்டை செய்து பால் காய்ச்சி ஆண்டவரே இதை கர்த்தாவே ஒழுங்கு முறையுமாய் செய்த இந்த ஆண்டவரே நாளை நீங்கள் கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே மக்கள் ஸ்தோத்திரம். இந்த வீடு கர்த்தாவே கட்டுமான பணிக்காக ஆண்டவரே மக்கள் ஸ்தோத்திரம். கோயம்புத்தூர்லேருந்து கர்த்தாவே மக்கள் ஸ்தோத்திரம். கரூரிலிருந்து ஆண்டவரே தேவ பிள்ளைகள் உதவி செய்த அந்த கிருபைக்காக அவர்களுக்கும் நன்றி.
நன்றி செலுத்துகிறப்பா.
ஆண்டவரே சபை மக்களுக்காகவும் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம்.
பிரயாசப்பட்டு ஆண்டவரே இந்த நாட்கள் ராஜா ஓடி ஆண்டவரே செலுத்துகிறப்பா.
சகல உதவிகளையும் செய்த ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். சர்வ வல்லவர் பெரியவர். பால் காய்ச்சின முறைமையின்படி ஆண்டவரே பொங்கின பால் எப்பொழுதும் பொங்கிக் கொண்டே இருக்கட்டும். ஆண்டவரே நீங்க கர்த்தாவே எல்லா காரியமும் ஆசீர்வாதமும் ஆண்டவரே எல்லாம் விருத்தி அடைந்து கொண்டே இருக்க கர்த்தர் நாம் மகிமைப்படும். துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
ஆ சொல்லுங்க.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக மகிமைப்படுவதாக. இந்த நாட்களில் கர்த்தர் இந்த பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தபடினால நான் சபையினுடைய ஒரு விசுவாசியாக இருந்து எங்களுடைய பாஸ்டர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். மற்ற எங்களுடைய பாஸ்டர் பிள்ளைங்களுக்கு வந்திருந்து எங்களை இந்த சிறப்பாக இந்த பால் காய்ச்சுற அந்த காரியங்களை கர்த்தர் சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்காக வந்திருக்கிற அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இது எங்க எங்களுடைய அஹ், ஈவு அல்ல, தேவனுடைய ஈவு எங்களால் உண்டானதல்ல. தேவனுடைய ஈவு. கர்த்தர் முடிவெடுத்தால் யாரையும் மாற்றவே முடியாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ததற்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மற்ற அஹ், மற்ற என்னுடைய பாஸ்டருக்கு, பிள்ளைகளுக்கு, விசுவாசிகள் எல்லாருங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நாமமே மாத்திரமே மகிமைப்படுவதாக.
ஆ.
ஸ்தோத்தரிக்கிறோம்.